இந்த நன்றி வெறும் வார்த்தை அல்ல அப்படி என்றதை நம்ம மிக தெளிவாக தெரிந்து கொள்றதுக்கான மிக முக்கியமான காரணம் இருக்கும். இறைவனோடு சம்பந்தப்பட்ட நன்றி செலுத்த வேண்டிய விஷயங்கள் உண்டு, மனிதனோடு சம்பந்தப்பட்ட நன்றி செலுத்த வேண்டிய விஷயங்கள் உண்டு. இமாம் ஹரரி அவர்கள் சொன்னதாக இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய மதாரிஜு சாலிக் என்ற புத்தகத்தில் என்ன செய்கிறாரு, பதிவு செய்கிறார். நன்றி என்றால் என்ன, சுக்ர் என்றால் என்ன, நன்றி என்றால் என்ன? இது வந்து நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சம்பந்தப்பட்ட விஷயம், நமது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சம்பந்தப்பட்ட விஷயம். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், எனது அடியார்களில் நன்றி உடையவர்கள் குறைவு அப்படின்றான். எனது அடியார்களில் நன்றி உடையவர்கள் குறைவு, நன்றி செலுத்துகின்றவர்கள் குறைவு என்று அல்லாஹு தாலா சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பாராட்டுகின்ற நேரத்தில் ஷாக்கிரன் லி அன்உமிஹி, தனது இறைவனது அருள்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக அவர் என்ன செய்தார், இருந்தார். இன்னஹு கான அப்தன் ஷக்கூரா, நிறைய நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா சொல்ற சந்தர்ப்பத்தில் அவர் நன்றியுள்ள அடியானாக என்ன செய்தார், இருந்தார். அதே போல யஅமலு ஆல தாவூத சுக்ரா, தாவூதுடைய குடும்பமே நீங்கள் நன்றியை செயல்படுத்துங்கள். அப்ப அல்லாஹு தாலா நன்றி செலுத்தல் அப்படி என்றது ஒரு முக்கியமான செயலாகவும், நன்றி செலுத்தியவர்களை நன்றியுடையவர்கள் என்று அல்லாஹ் பாராட்டவும் என்ன செய்கிறான், செய்கிறான். அது அல்லாஹ் தாலா அந்த வார்த்தையிலே என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகிற நேரத்திலும் அல்லாஹ் நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கிறான்னு வருது. யாரு? அல்லாஹ். அதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கிற சந்தர்ப்பத்தில் அதுக்கு முழு காரணமும் யாரு? ரப்புல் ஆலமீன். ஆனால் அல்லாஹ் நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கிறான் நல்ல செயலுக்கு. ஒரு அறிஞர் சொல்கிறார், அதாவது ஆரோக்கியத்தை தந்து உழைக்க வைத்து அதுக்கு பொருளாதாரத்தை தந்து அதை உனக்கு மிகுதியாக தர வைத்து அதில் உனக்கு தர்மம் செய்யக்கூடிய எண்ணத்தை தந்து உனக்கு முன்னால் அதை தேவையுடையவனை கொண்டு வந்து காட்டி அதை உனக்கு கொடுக்கவும் வைத்து அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உணர்வை உனக்கு தந்தானே, அதுக்கு பின்னால் நீ அதை அல்லாஹு தாலா உன்னிடமிருந்து ஒரு அமலாக கபூல் செய்கிறானே, அவன் எவ்வளோ பெரியவன், இவ்வளோ செய்ய வச்சுட்டு நீ செஞ்ச ஒரு அமலாக அல்லாஹ் அதை என்ன செய்கிறான், கபூல் செய்கிறானே, அவன் மிகப்பெரியவன், அதை அல்லாஹ் நன்றி பாராட்டுகிறான்னு வருது. இவ்வளோ செஞ்சுட்டு அல்லாஹ் நன்றி பாராட்டுகிறான் அப்படின்னு வருகிறது என்றால் அல்லாஹு தாலா மிகவும் என்ன உயர்ந்தவன். அது அப்போ எனவே சுக்குர் என்ற பண்பு ஒரு மிக முக்கியமான பண்பு. ஆனால் எம்மிடத்திலே அந்த சுக்குருடைய தரத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளாதனால சுக்குர வார்த்தையோடு மட்டும் முடிச்சிட்டோம், வார்த்தையிலே முழுசாக முடிக்கலை, அதில் ஒரு கால்வாசி கூட இல்லை வார்த்தையிலே. இந்த அந்த அந்த படித்தரத்தை சொல்கிற டைமில் ஹரரி சொல்கிறதாக அவர் பதிவு செய்கிறார் இமாம் இப்னுல் கைம் அல் ஜௌசியா. மூன்று உண்டு மாரிஃபத்துன் நியாம். முதலாவது என்ன தெரியுமா? செஞ்சது அருள் என்றதை விளங்கணும். செய்தது அருள் என்றது விளங்கினதை தான் அடுத்து என்ன வரும், நன்றி வரும். இன்றைக்கு இறைவனுடைய விஷயத்திலாக இருந்தாலும் சரி, மனிதர்களுடைய விஷயத்திலாக இருந்தாலும் சரி, பழக்கப்பட்டு போன விஷயங்கள் அல்லது அறிவுல தெளிவில்லாத விஷயங்களை மனிதர்கள் அருளாகவே நினைப்பது கிடையாது. அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வுடைய இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருள்களை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதை முழுசாக நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, கணக்கிட மாட்டீர்கள். இப்போ நம்மள யாராவது பாதுகாப்பான சூழலில் நம்ம வாழ்கிறோமே, அதை நியமத்தா நினச்சி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிறோமா? எத்தனை பேர் செலுத்திக்கிறோம்? யா அல்லாஹ், நான் பாதுகாப்பான சூழல் எனக்கு தந்திக்கிறேன், உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று நம்ம என்ன செஞ்சதில்லை, நன்றி செலுத்தியது இல்லை. ஏதாவது ஒரு கலவரம் பிரச்சனைன்னு வந்தால் தான் நல்லா இருந்தோம், நிம்மதியாக இருந்தோம், இப்போ இப்படி மாறிட்டேன்ட்டு அப்போ தான் அதை அருளண்டே உணர்றோம். ஆனால் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? ஃபல்யஅப்து ரப்ப ஹாதல் பைத், இந்த வீட்டுடைய இறைவனை அவர்கள் வணங்கட்டும். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ வ ஆமனஹும் மின் ஹவுஃப், பசியற்று வாழ ஆகாரத்தையும் பயமற்று வாழுகின்ற சூழலையும் கொடுத்தானே, அதுக்காக அல்லாஹ்வை என்ன செய்யட்டும், வணங்கட்டும் என்ற. எதை அருளா சொல்றான் அல்லாஹ்? நிம்மதி, அந்த அதான் பாதுகாப்பான சூழலை அல்லாஹ் தாலா அருளா சொல்றான். பாதுகாப்பான சூழலை அல்லாஹ் அருளாக சொல்லி காட்டுகிறான். நம்ம நம் எங்களை எனது மனைவி, அதாவது எங்களோட மனைவி மாதிரி நம்புறாங்க, மனைவி மாற நம்ம நம்புறோம் ஒழுக்கத்தில். இது எவ்வளோ பெரிய ஞாபகம் தெரியுமா? சந்தேகத்தோட வாழ்றவங்களோட வாழ்க்கைகளை போய் பாருங்க. சந்தேகம் எப்படி வரணும்னு அவனுக்கு ஒரு விதியே இருக்காது. எல்லா மெத்தட்லையும் அவனுக்கு சந்தேகம் வந்துட்டே இருக்கும். ஆனால் நமக்கு அவன் படுற சந்தேகம் மாதிரி ஆயிரம் விஷயத்தை சொன்னால் நமக்கு சந்தேகமே என்ன செய்யாது, வராது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நியாமத்துக்கள் உண்டு, நன்றி செலுத்துகிறோமான்னு பாருங்க. இப்படி நியாமத்துக்கள் ஒரு பட்டியல் இருக்கு. அப்போ நியாமத்தை உணர்ந்தா தான் முதலாவது என்ன செய்வோம், நம்ம நன்றி செலுத்துவோம். உணவு நியாமத்தை நினைக்கிற எத்தனை பேர் இருக்கிறோம்? இருக்கிறது இல்லை. நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்டா தான் நியமத்தை நினைக்கிறோம். எங்கேயாவது ஒரு ஹோட்டலில் போய் நல்ல எக்ஸ்பென்சிவாக ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய, அப்போ வீட்டில் தந்ததெல்லாம் அதுவும் அல்லாஹ்வுடைய நியாமத் தான். இவனுக்கு அந்த ஹோட்டல்கிட்ட விலையை பார்த்த உடனேயே ரேட்டு போகிறத பார்த்த உடனே நன்றி செலுத்துறான் அல்லாஹ்வுக்கு. உணவுக்கு நன்றி செலுத்துகிற உணர்வு வருது. அதே மாதிரி தான், அதாவது உலகத்தில் எது எக்ஸ்பென்சிவாக இருக்கோ அதுக்கு தான் இவர் என்ன செய்கிறாரு, நன்றி செலுத்தக்கூடிய தன்மையில இருக்கிறார். அல்லாஹ் சிறியதாக ஏதாவது தந்துட்டான்னா நன்றி செலுத்துறது இல்லை. இந்த இடத்துல எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு திருத்தணும்னா என்ன செய்வான் தெரியுமா? அந்த அருளை எடுப்பான். எடுத்தோடனே தான் உங்களுக்கு விளங்கு என்ன, இது நன்றி செலுத்த வேண்டியது அப்படின்னு. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு எத்தனை பேர் நம்ம நன்றி செலுத்திக்கிறோம்? உணர மாட்டோம். அதனால் ஒரு ஆறு மாதத்துக்கு பெட்டில் போட்டுடுறோம். அதோடு அவருக்கு நன்றி தானா என்ன செய்யுது, வருது. ஆறு மாசத்துடைய அருள் அவர் என்ன செய்கிறார், அந்த நேரத்தில் உணர்கிறார். அல்லாஹ் தாலா அவருக்கு அருள் செய்ய தான் நினைக்கிறான். அல்லாஹ் தாலா அருள் செய்ய நினைக்கிறான். உணர்வதாக இருந்தால் இவன்ட்ட பரிச்சா தான் என்ன செய்கிறான், உணர்கிறான். ஆனால் இதே மனிதன் தான் பிறருக்கு செய்கிறானே, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, உறவுகளுக்கு, அதில் கணக்கு பார்த்துட்டு இருக்கிறான். அதில் என்ன செய்கிறான், அவன் கணக்கு வச்சுட்டே இருக்கிறான். கொடுத்து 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 கணக்கு வைத்து கொண்டே இருக்கான். அதான் சொல்லுவாங்க, வாங்குறவனை விட கொடுக்கிறவன் தான் மிச்சம் எதிர்பார்ப்பான். என்ன காரணம்டா, ஒரு சிம்பிள் உதாரணம், நீங்கள் ஒரு கிஃப்ட் கொண்டு போகிறீங்க, ஒரு ஃபோன் கொடுக்கணும், ஏதோ ஒன்று ஒரு கிஃப்ட் ஒன்று கொண்டு போகிறீங்க கொடுக்கறதுக்கு. அங்கே வீட்டுக்கு கொண்டு போய் அதை திறந்து பாரு, ஒரு விஷயம் இருக்கே அப்படின்னு. இப்போ நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்க, நீங்கள் தான் கூட எதிர்பார்க்குறீங்க, அவங்க இல்லை. சேப்ரைஸாக உங்களில் பாஞ்சி உழணும்னு மட்டும் தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அவன் போய் எடுத்துட்டு இந்த புனையாக கொண்டு வந்தீங்கன்னு கேட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ எதிர்பார்ப்பு அவன் தானே கவலைப்படணும். கூடுதலாக கவலைப்படுற யார் தெரியுமா? இவர் தான். ஃபோனை ரிட்டர்ன் தான் எடுத்தாச்சு, கொண்டு போயாச்சு போனேன், இனி உனக்கு பத்து வருஷத்துக்கு என்ன ஃபோனே இல்லை. அப்போ கூட இப்போ எதிர்பார்த்த யாரு? கொடுக்குறவன் தான் என்ன செய்கிறான்? கூட எதிர்பார்த்தான்னு பார்க்குறோம். அவன்கிட்ட பாராட்டையும் அவன்கிட்ட மகிழ்ச்சியையும் அவன்ட அக மகிழ்ச்சியும் என்ன செய்கிறான்? அவன் எதிர்பார்க்குறான். அவன் எப்போ நன்றி செலுத்துவான் தெரியுமா? நீங்கள் தந்தது நியமத்தன்னு விளங்கினா தான். அவனுக்கு நியமத்தனே விளங்கல. அதுக்கு காரணம் அவன் கெட்டு போயிட்டான், வேற ஒன்றும் இல்லை. அவனுக்கு வந்து நியமத்தை சொரிஞ்சி வளர்ந்து எல்லாம் வந்த பின்னால கெட்டு போயிது. அவன் மட்டுமல்ல கெட்டு போனது, நாங்களும் தான். ரெண்டரை கிலோ அரிசியை கொண்டு ஒருத்தர் உங்களுக்கு தாரார். நான் ரெண்டரை கிலோ அரிசி ஃபித்ரா அரிசி, நீங்கள் அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி ரெண்டரை கா தொழுது சுக்குரு செய்வீங்களா? செய்ய மாட்டோம். ஆனால் அதே அரிசிக்காக பள்ளி வாயிலில் வரிசையில் என்ன செய்கிறாங்க? ஒரு நூறு பேர் நின்றுட்டிக்கிறாங்க அந்த ரெண்டரை கிலோவுக்காக. அதே அரிசி நமக்கு என்ன செய்தில்லை, நியமத்தாக இல்லை. அதுக்கு காரணம் என்னண்டா, உலகத்தில் அதை நியமத்தாக விளங்குறதுக்கு காரணம் நமக்கு பழக்கப்பட்டுட்டு நமக்கு அதை விட அதிகம் கிடைச்சிட்டதுனால சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு என்ன நியமத்தில்லாத ஒரு நிலைமையாக என்ன செய்யும், போய்கொண்டே இருக்கும். நியமத்தில்லாத ஒரு நிலைமையாக போய்கொண்டே இருக்கும். இது அப்போ முதலாவது நியமத்துக்கு ஒருத்தன் நன்றி செலுத்தணுமா இருந்தா அவன் நியமத்திடத்தை உணரணும். நியமத்தன்றதை உணராமிக்கிறதுக்கு பல காரணங்கள். ஒன்று பழக்கப்படல், ரெண்டாவது அறிவு, ரெண்டாவது எதிர்பார்ப்புகள் அதிகம். இவைகளின் காரணமாக நம்ம நியமத்தொன்று உணராம இருப்போம். விளங்கின நியமத்துகளுக்கு மட்டும் நிறைய நன்றி செலுத்திக்கின்றிருப்போம். வீட்டுக்கு நன்றி செலுத்துவோம், வீட்டுக்கு நன்றி செலுத்துவோம், கூலி வீட்டுக்கு நன்றி செலுத்த மாட்டோம். கூலி வீடு வீடு தான், நீனு மகிழ்ச்சியாக தான் வாழ்றாய், அதுக்கு நன்றி செலுத்துறது இல்லை. இப்போ இங்கே நம்ம ஊரில் ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீட்டுக்கு நம்ம ரெண்டரை காசு சுக்குரெல்லாம் செஞ்சிருப்போம். இங்கே ஒரு நல்ல ஊர் கட்டு சுக்குர் செய்ய மாட்டோம். காரணம் என்னென்னா டெம்பரரி ஆகிறேன், இருபது முப்பது வருஷம் உட்காந்துருக்கிறேன், ஆனால் டெம்பரரி ஆகிறான் ஃபீல் சரியா, அதில் நம்ம நினச்சிடுறது. அப்போ இந்த மாதிரி இடத்துல நம்ம நம்ம நன்றி செலுத்துவதில்லை. காரணம் என்னென்னா நம்ம வந்து அதை ஒரு நியமத்தாக நினைக்கல. இப்போ நியமத்தண்டா என்ன? இப்போ நியமத் என்பது இந்த மனிதனுடைய பிறப்பே ஒரு நியமத். நம்ம மூச்சு விடுறது ஒரு நியமத், மூச்சு விடுறது நியமத். நம்ம சுவாசிக்கிற நியமத்தன்றதுக்கு என்ன ஆதாரம்? செவ்வாய்க்கோளில் இப்போ என்ன மனிதன் வாழ வாழ முடியுமான்னு தேடுறான். முதல்ல என்ன தேடுறான்? ஆக்சிஜனிக்கான தான் தேடுறான். அப்போ அது எவ்வளோ பெரிய நியமத், அது தண்ணீருக்காடு தேடுறான் அப்படின்னா அது மிகப்பெரிய நியமத்துன்னு அர்த்தம். அதுக்கு நம்ம ஒரு பெரிய ஒரு கோளை கண்டுபிடிச்சி அதில் போய் இறங்கி அதையெல்லாம் தேடுவோம்னு நினைக்கிறவனுக்கு அவன் தண்ணியும் என்ன ஆக்சிஜனும் தேடுறான்டா, அதைத்தானே அல்லாஹ் தாலா இங்கே தந்து வச்சுக்கிறான். அதுக்காக நம்ம என்றைக்காக நன்றி செலுத்துறோமா? மூச்சுக்காக நம்ம நன்றி செலுத்துறோமா? இல்லை. உண்மையிலேயே இந்த மாதிரி ஆனால் ஒரு முஸ்லீமுக்கு நன்றி செலுத்த இஸ்லாம் பழக்குது. தூங்கினா என்ன, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா, எலுமினா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅத மா மாத்தனா வ இலைஹின் நுஷூர். இப்படி அந்த நன் அந்த ஒவ்வொரு நிமிடத்தில் நீ தூங்கினதுலேருந்து எலும்பிலிருந்து உயிர் தந்ததுலேருந்து எல்லாமே உனக்கு நியமத்துன்னு சொல்ல பழக்குது. ஆனால் நம்ம உணர்றோமா, உணர்ந்து செய்கிறோமா அப்படின்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சம் அப்போ நம்ம அப்போ அதாவது அல்லாஹ்வோட விஷயத்தில் நம்ம உணராத நம்ம நம்ம பிள்ளைகளுக்கும் குடும்பங்களுக்கும் செய்கிற ஒவ்வொரு பென்சில் பேனாலையும் ஞாபகம் வச்சுட்டு என்ன அவன் கம்பேர் பண்ணி பார்க்குறான், அவன் வாங்கி கொடுக்குறான், நான் என் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துக்கிறேன், இவன் வாங்கி கொடுக்குறான், அதில் வாங்கி கொடுத்துக்கிறேன், இப்படின்னு அதை ஃபுல்லாக லிஸ்ட்டு வச்சுட்டுக்கிறான். இவன்ட பெரிய பிரச்சனை என்னண்டா, அல்லாஹ்வுடைய விஷயத்துல நன்றி செலுத்துற சந்தர்ப்பத்தில் இவன் மறந்துடுறான். இவன் யாருக்கு செய்யறானோ அவங்க ஒவ்வொன்றா ஞாபகம் வச்சுட்டிக்கோன்னு இவன் நினைக்கிறான். எப்பொழுதுமே அன்புள்ள சகோதரர்களை புரிந்து கொள்ளுங்கள், நீங்க தான் செலவழிக்கணும்னு நினைச்சிட்ட மனைவிக்கு, நீங்க தான் செலவழிக்கணும்னு நினைச்சிட்ட பிள்ளைக்கு நீங்க எவ்வளோ விளங்கப்படுத்தினாலும் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உணர்வடுத்த முடியாது. ஒரு ஐம்பது இருபது வீதம் சொல்லலாம். காரணம், நீங்க ஏசுறீங்கன்னு வைங்களேன், உனக்கு அது தந்திக்கிறேன் இது தந்திக்கிறேன்னு ஏசுறேன்னு வைங்களேன், அவங்களுக்கு அதை பற்றி கவலையே இருக்காது. அது உன்னோட கடமை. நீ கடமையை செஞ்சுட்டு நீ சொல்லி காட்டுறதை வச்சு அவங்க ஃபீல் பண்ணி இவ்வளவெல்லாம் பெரிய தியாகம் செய்து ஒரு தியாகி இவர்னு நினைப்பாங்கன்னு நீ நினைக்கிறதே உன மனித இயல்புகளை பற்றி அறியாமை, மனித இயல்புகளை பற்றிய அறியாமை. உன்னோட பொஸ் இருக்கிறார், உனக்கு நான் அந்த ஜொப்பு தந்திக்கிறேங்க, உனக்கு இவ்வளோ சேலரி நான் தந்திக்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் உடனே அவனை சுக்குர் செஞ்சிருவீங்களா? அது தரத்தானே நான் செய்கிற வேலைக்கு நீ தராம அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவன் உனக்கு ஜொப் தந்ததுலேருந்து, சேலரி தந்ததுலேருந்து, பதவி உயர்வு தந்ததுலேருந்து, உனக்கு வசதி தரது, உனக்கு இவ்வளோ லீவு தந்திக்கிறேன்னு சொன்னால் கூட வெளியே வந்து என்ன சொல்லுவீங்க? அதெல்லாம் த கம்பெனி அதெல்லாம் தரத்தான் அவனு, அதில் இதுக்கு பேர்த்து என்ன thanks பண்ணணும்னு நினைக்கிறான். அதை தான் கீழே உள்ள கம்பெனி நினைக்குது. விளங்கிட்டா? அது இதை வந்து நம்ம உணர்த்தெல்லாம் இயலாது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திரு, ஒரு அளவுக்கான விளக்கத்தை கொடுக்கலாம். இதுக்கு உட்கார்ந்து ஒரு அவர் விளங்கப்படுத்துகிற டைம் வேஸ்ட் பண்றார். இதை உட்கார்ந்து விளங்கப்படுத்துறவர் அடுத்த ஃபேமிலியோட கம்பேர் பண்ணி, அல்லது குடும்பத்தோட கம்பேர் பண்ணி, அடுத்த பிள்ளைகளோட கம்பேர் பண்ணி, நான் அவனை விட கூட செய்கிறேன் இவனை விட கூட செய்கிறேன்னு விளங்கப்படுத்துற நீங்கள் நினைக்கிறீங்கடா, நீங்கள் மனித இயல்புகளை புரியாத ஒரு ஆள்கிட்ட அர்த்தம், வேறு எதுவுமே இல்லை. அது ஒரு நாள் நீங்கள் சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் பாருங்க, அடுத்த நிமிஷம் பாருங்க, அதே வழியில தான் போயிட்டு இருப்பாங்க. அது பிழையல்ல அவங்களோட, உங்களுக்கு விளக்கமின்மை, உங்களுடைய என்ன விளக்கமின்மை தான். நீங்கள் நடந்து கொள்கிற மனித இயல்புக்கு மாத்தமா அங்கே எதிர்பார்க்குறீங்க. நம்ம இதை தான் அல்லாஹ்வோட என்ன செய்கிறோம், நடந்து கொள்கிறோம். அல்லாஹு தாலா சொல்றான் வயஃபு அன் கசீர், அல்லாஹு தாலா நிறைய விஷயங்களை மன்னித்து விடுகிறான், விட்டுடுறான். மனிதர்கள் இப்படித்தான் இருப்பாங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா அதை விட்டு விடுகிறான். அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான், ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹர் லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. சொல்லப்படக்கூடிய ஒன்றாகவே இல்லாத இந்த மனிதனுக்கு காலத்தில் ஒரு பகுதி வந்து விட்டதா அப்படி கேட்கிறான் அல்லாஹ். ஒண்ணுமே இருக்கல, அவன் வந்து கர்ப்பத்தில் வந்ததிலிருந்து அவனுக்கு காலம் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு, யார் கொண்டு வந்து சேர்த்தது அல்ல. அப்ப அங்கிருந்து சுக்குர் ஆரம்பிக்கணும், அங்கிருந்து சுக்குர் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. அல்லாஹ் அதையெல்லாம் விட்டுட்டான். பத்து வயசு வரைக்கும் வாழ்ந்த முறையை நினைச்சு யாரா நன்றி செலுத்திக்கிறோமா? பதினோரு வயசு வரைக்கும் இப்படி வாழ்ந்த முறையை நினைச்சு நன்றி செலுத்திக்கிறோமா? இல்லை. ஏதோ ஐம்பது வயசு பிறகு நல்ல முறையில் தொழில் செஞ்சாண்டா பாப்பா பத்து வயசுலேருந்து ஒழுங்காக வளர்த்ததுனால தான் என்ன செய்யறா நான் இப்படி இருக்கேன்னு அப்போ தான் பத்து வயசுவே என்ன செய்யுது நமக்கு ஞாபகம் வருகிறது. முதல் விஷயம் மாரிஃபத்துன் நிஅமா, அருளை அறிந்து கொள்ளல் என்பது முதல் நன்றி. விளங்கிட்டா? அருளை அறிந்து கொள்ளல் என்பது முதல் நன்றி என்றதுக்கு என்ன ஆதாரம் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உஸ்குரு நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், உணருங்கள், விளங்குங்க.
அதாவது ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் குன்தும் அஅதா, நீங்கள் எதிரிகளாக இருந்த அந்த நாளை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். அல்லாஹ்வுடைய அருளை அல்லாஹ் உங்களுக்கு ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு இடையில அல்லாஹ் என்ன செஞ்சா இணைப்பை ஏற்படுத்தினா. என்ன செய்ய சொல்றா? அந்த அருளை முதல்ல விளங்குங்கன்றான், அதை யோசிங்கன்றான், அதை சிந்திங்கன்றான். ஆனால் அதை சிந்திச்சா தான் அடுத்த கட்டத்துக்கு நமக்கு என்ன செய்யும் வரும். சிந்திக்க வைக்கிறதுக்காக வேண்டியே அல்லாஹ் தாலா அருள்களை சொல்லுவான். நம்ம மறந்துடுவோன்றதுக்காக வேண்டி அருள்களை சொல்லி நன்றி செலுத்த சொல்லுவான். ரசூலுல்லாஹ்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா. அல்லாஹ் உங்களுக்கு தருவான், நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள். எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் முதலா என்ன சொல்லி காட்டுறான்? அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா வவஜதக தால்லம் ஃபஹதா வவஜதக ஆயிலம் ஃபஅக்னா சொல்லி காட்டுறான் அல்லாஹ். அலம் யஜி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவான், மனிதன் சொல்லி காட்டக்கூடாது. சொல்லி காட்டுறதுக்குரிய முழு தகுதியும் அல்லாஹ்வுக்கு உண்டு. மனிதன் சொல்லி காட்ட முடிந்த சில இடங்கள் உண்டு, விதிவிலக்கான சில இடங்கள் உண்டு. அது இஹ்லாசும் சில பொது விதிகளும் என்ற அடிப்படையில் ஒரு ஒரு ஸ்பீச் ஒன்று பேசிக்கிறேன். அதில் நான் சொல்லிக்கிறேன், சில இடங்கள் உண்டு சொல்லி காட்ட வேண்டிய இடம். வாழ்க்கை ஃபுல்லாக சொல்லி காட்டியிருக்க கூடாது. இப்போ இதில் என்னன்னா அல்லாஹ் மூணை சொல்கிறேன். நீங்கள் அனாதையாக இருந்தீங்க, அல்லாஹ் தாலா உங்களுக்கு என்ன புகலிடம் தரவில்லையா? ஏழையாக இருந்தீங்க, வசதியாக்கவில்லையா? வழி அறியாதவராக இருந்தீர்கள், வழியை தரவில்லையா என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், கேட்கிறான். அதே போல தான் அலம் நஷ்ரஹ் லக்க சதரக் வவதானா வவதானா அன்க விஸ்ரக் அப்படின்னு அல் அலம் நஷ்ரஹ் லக்க சதரக் வவதானா, அதாவது அலம் நஷ்ரஹ் லக்க சதரக் வவதானா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கத லஹ்ரக் வரஃபஅனா லக்க திக்ரக் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மூணு, உங்களுக்கு இப்படி செய்யலையா, இப்படி செய்யலையா, இப்படி செய்யலையான்னு சொல்கிறான். மனிதன் என்ன நல்லது நடக்கணும் இடத்துல கடுமையானவனாக என்ன செய்கிறான், இருக்கிறான். ஆனால் நன்றி கெட்டவன் என்றதுக்கு அவன் சாட்சியாகவும் இருக்கிறான். அருளை சொல்லிட்டு தனக்கு இன்னஹு லிஹுப்பில் ஹைரி லஷதீத், ஹைர் நடக்கணும் என்றதுல ஹைரை விரும்புவதில் அவன் கடுமையானவனாக இருக்கிறான். அதே நேரம் அவன் நன்றி கெட்டவன் என்றதுக்கு என்னது, இன்னஹு அலா தாலிக லஷஹீத், நன்றி கெட்டவனத்துக்கு அவன் சாட்சியாகவும் இருக்கிறான். நினைத்து பாருங்கள். அப்ப எனவே முதலாவது நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும், நன்றி செலுத்தல்ல, நன்றி என்னன்னு யோசிக்கிறது, நன்றி என்னன்னு யோசிக்கிறது. நன்றியை கணக்கிட்டு பாருங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்க கணக்கிட்டு கணக்கிட்டு கொள்ள முழுசாக கணக்கிட்டு கொள்ள மாட்டீர்கள் என்று சொன்னதோட ஃபுல்லாக விட்டாச்சு. அதான் முழுசா அல்லாஹ் தஆலா கணக்கிட்டு கொள்ள மாட்டேன்னு சொல்றான் தானே, முடிச்சு. இப்போ நீங்க உங்களோட மனைவிட்டு சொல்றீங்க, நீங்க எனக்கு நன்றியெல்லாம் செலுத்த தேவையில்லை, ஜஸாக்கல்லாஹ் ஹைர், அப்போ போயிட்டு போனால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி நான் சொன்ன விஷயத்தை கொஞ்சம் கேளு, என்ன சொல்ல வாரேன். அதைத்தான் அல்லாஹ்வும் சொல்றான். நீங்க வந்து நன்றி உங்களோட அருள்களை எல்லாம் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா கணக்கிட்டு கொள்ள மாட்டீங்கன்னு அர்த்தம் என்ன? ஒருலே நீங்க கணக்கு பார்க்காதீங்க, அல்லாஹ்வுடைய நியமத்தை போயிட்டே இருங்க அப்படின்னு சொன்னது. அது கணக்கிட்டு பாருங்க என்று சொன்னது தான் அது. கணக்கிட்டு பாருங்கன்னு சொன்னா இந்த நியமத்து இந்த நியமத்து, அடி இதுவும் ஒரு நியமத்தானே, இதுவும் ஒரு நியமத்தான், இது ஒரு அமல், இது ஒரு இபாதத்.
அப்ப இந்த அதான் அல்லாஹ்வை திக்ர் செய்தல் என்பதில் அல்லாஹ்வுடைய நியமத்துக்களை அவனை நினைத்து பார்த்தல், என்னென்னதெல்லாம் அல்லாஹ் தந்திக்கிறான் அந்த நினைத்து பார்த்தல்ல என்ன இருக்கணும், அறிவிக்கணும். பெருசா மட்டும் என்ன செய்ய நினைக்கிறது, சிறிதா உள்ளதெல்லாம் நியமத்தாக நினைப்பதில்லை என்பதல்ல. வாழ்க்கையில பழக்கப்பட்டு போனதை நம்ம அருளா நினைக்க மாட்டோம். இந்த அறிவு விஷயத்துல மிக முக்கியமான அம்சம், வாழ்க்கையில பழக்கப்பட்டு போனதை நம்ம அருளா நினைக்க மாட்டோம். பழக்கப்பட்டு போனதுன்னா என்ன? வல்லமையா நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். வல்லமையா அப்போ அல்லாஹ்வுடைய விஷயத்துல தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறோம், நம்ம அதாவது மூச்சு எடுத்துக்கொண்டிருக்கிறோம், மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் செஞ்சுக்கிறோம். அல்லாஹ் தாலா எப்படி வச்சான்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு ஐம்பது முறை மூச்சு எடுத்தா தான் உனக்கு உசுறு வாழலாம், இல்லாட்டி நீங்கள் அன்றைக்கு நாற்பத்தொம்பது முறை மூச்சு எடுத்தாலும் மௌத்தாயிரம். ஃபர்ஸ்ட் வேலை என்ன எங்களை எழுப்பின உடனே மூச்சு எடுக்கிறது தான் முதல் வேலையாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு உல்ஹிமு அன்னஃபஸ் ஹதீஸ்ல வருது, அவர்களுக்கு மூச்செடுத்தல் இல்ஹாமாக்கப்பட்டிருக்கிறது. மனசு தானாக செஞ்சுட்டு பொறையேறினா தான் டக்குன்னு விளங்கும். திடீர்னு ஏதாவது நடந்தா தான் மூச்சு எடுத்துட்டு மட்டும் அப்போ தான் என்ன செய்வான் உணர்வான். இடைக்கிட்ட அல்லாஹ் தாலா காட்டுவான், சளி அடைக்கிற டைமில் மூச்சு காட்டுவான், அதே போல் ஆஸ்துமால காட்டுவான். அப்படி கொஞ்சம் நேரத்தில் மூச்சு எடுக்கிற விளக்கத்தை அல்லாஹ் காட்டுவான். இல்லைன்ட்டா எங்களுக்கு தானாக நடக்கிற மாதிரி அதை என்ன செய்யும், நடந்து கொண்டிருக்கும். பழக்கப்பட்டதுகள் நீங்களும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டீங்க, உங்களுக்கு கீழே உள்ளவங்களும் என்ன செய்ய மாட்டாங்க. அதில் நன்றி செலுத்த முடியாத அளவுக்கு பழகி போயிடுவோம். எனவே அவைகளையும் நம்ம எடுத்து பார்க்கணும், அவைகளையும் எடுத்து பார்க்கணும். இஸ்லாம் என்றதை நியாமத்தா என்றைக்கா நினைக்கிறோமா? இஸ்லாம் என்றதை இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்ற கலிமா மட்டும் சொல்லிட்டு இணை வைக்காம மற்றபடி இந்த இஸ்லாத்தில் உள்ள எல்லா அதாவது மார்க்கத்துக்கு முரணான எல்லா பாதக செயலையும் செஞ்சு ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கிறான் வைங்களேன், அவனிலும் இஸ்லாத்துடைய நியமத்து இருக்கு, அவன்லையும் இஸ்லாத்துடைய நியமத்து இருக்கு. புத்தி பாதுகாக்கப்பட்டிருக்கும், அவன் அவனுக்கு சிந்தனை பாதுகாக்கப்பட்டிருக்கும். சிலையை பார்த்துட்டு சிலையா மட்டும்தான் பார்ப்பான், சிலையை பார்த்துட்டு சிலையா மட்டும்தான் பார்ப்பான், காலில் விழமாட்டான். மனிதனை மனிதனா பார்ப்பான், எவ்வளோ உயர்ந்துட்டாலும் வளைய மாட்டான். எதால வந்தது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆனால் அது அவனுக்கு தெரியாது. முஸ்லீமாக பிறந்தவனுக்கு, முஸ்லீம் இஸ்லாமே வளர்ந்தவனுக்கு அந்த நியமம் தெரியாது. வெளியில இந்த ஒருத்தன் பார்க்குறான், இது எவ்வளோ பெரிய மார்க்கை நினைக்கிறான், நியமத்தை நினைக்கிறான். அஞ்சு நேரம் தொலை பழக்கப்பட்டவன் எங்களுக்கு அஞ்சு நேரம் அப்படியே அப்படி பழக்கப்பட்ட அது நியமத்தை என்ன செய்யாது, அப்படியே தெரியாமல் போயிடும். வெளியில் உள்ளவன் பார்க்குறான், ஒன்ஸ் வீக் போகலாம் இருக்கு எங்களுக்கு. இப்போ டெய்லி அஞ்சு தொழுது முன்பின் சுண்ணத்து தொழுது அவருடைய வழிகாட்டிகளும் மார்க்க தலைவர்களும் எப்படி பேசுகிறாங்கன்னா, நீங்கள் தொழுது வேலை இல்லை ஒழுங்கா தொழுங்க அப்படி பேசுகிறாங்க. அதெல்லாம் பொறுமையாக கேட்டுட்டிருக்கிற மாதிரி இந்த சமுதாயம் உருவாக்கப்பட்டிருக்கே. அஞ்சு நேரம் ஒருத்தன் பள்ளிக்கு வரான், அவன் தொழுகிறான், அவனை பார்த்து நம்மளோட மார்க்க உரைகள் பெரும்பாலும் எப்படி இருக்கும், நீ வந்து தொழுதது பிழை, இப்படி தொழுது அவன் நல்லா அங்கீகரிக்க மாட்டான்னு எங்களோட மனநிலை எப்படி இருக்குது, அதையும் ஏற்றுக்கொள்கிற மனோநிலைக்கு பக்குவப்பட்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு பயிற்சி தரப்பட்டிருக்கு. அது வெளியில் உள்ளவன் வைங்களேன், அவனால் அதை தாங்கவே முடியாமல் இருக்கும். ஒழுக்க மற்ற மற்ற விஷயங்கள் வெளியிருந்து பார்க்குற பெண்கள் அடிமைப்படுத்திட்டு சொல்றான் அவன். ஆனால் முஸ்லீம் பெண்களை கேட்டு பாருங்க, நாங்கள் நேமத்தாயிக்கிறோம், சந்தோஷமாயிக்கிறோம், மகிழ்ச்சி ஆகிக்கிறோன்றான். அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு. அப்படி பழக்கப்பட்டதுனால இஸ்லாம் என்றது நியமத்து. அதனால தான் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது நிஅமத்தை நான் உங்களுக்கு பூர்த்தியாக்கி விட்டேன் இஸ்லாத்தை. வரதைத்து லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாத்தை உங்களுக்கு நான் தீனாக பொருந்திக் கொண்டேன்றான், நியமத்தை சொல்றான். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதை, எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் செய்த நியமத்துக்காக நன்றி செலுத்துவதற்காக. பெற்றோருக்கு செய்த நியமத்தை எப்படி இவருக்கு நியமத்தா மாறும்?
பெற்றோருக்கு செய்த நியாமத்தில் இவர் நன்றி செலுத்துறது எதுல? இஸ்லாம் தான். அவங்க பெற்றோர்கள் இஸ்லாத்தில் இருந்ததுனால தான் நீ என்ன செய்கிற, இஸ்லாத்தில் இருப்பதற்கு காரணமாக இருக்கிற நியாமத்துல் இஸ்லாம். எனவே முதலாவது நியாமத்தை அறிந்து கொள்ளல் ஒரு நன்றி செலுத்தல், அது ஒரு சுக்குர். நியாமத்தை அறிந்து கொள்ள, நியமத்தை நினைக்கிறது, அதை நினைச்சு பார்க்கிறது. நீ நினைச்சு பார்த்துட்டே வாங்க, உள்ளம் தடுமாறும், உள்ளம் இலகும். அதே மாதிரி தான் மற்றவர்களுக்கும், அதாவது எங்களுக்கு கீழே உள்ளவர்கள் எங்களோடு அந்த மாதிரி நடந்து கொள்றாங்க இல்லைண்டா, நாங்கள் எங்களுக்கு மேலே உள்ளவர்களோடு எப்படி நடந்து கொள்கிறோம் இடத்தை நீங்கள் பார்த்துக்கங்க. அதுக்குரிய இதாக தான் அல்லாஹ் தாலா என்ன செய்ய, மல்லம் யஷ்குரின் நாச லம் யஷ்குரில்லா, மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவர்களாக ஆக மாட்டார்கள்.